ஓம் ஸ்ரீ திருச்செந்தூர் வேலவன் துணை. Sadhayam Star ஆஸ்ட்ரோ டிவி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். நான் பண்டிட் பாலசுப்ரமணி, கோடம்பாக்கத்திலிருந்து. ஜோதிட சாஸ்திரத்தில் நாம் இன்று காண இருக்கின்ற தலைப்பு என்னவென்றால், வரம் தரும் வராகி. உங்களுடைய ஜாதகத்தில் வராகியுடைய அம்சத்தை நீங்கள் முழுமையாக பெற வேண்டும் என்றால் ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் பலமுறை இருக்க வேண்டும். ஒருவருடைய ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் மட்டும் பலமாக அமைந்துவிட்டால் அவர்கள் வராகி வழிபாட்டை நித்தமும் செய்கின்ற பொழுது வாழ்வில் ஒரு மிகப்பெரிய மேன்மையை நிச்சயமாக அடைவார்கள். யோகினி என்ற ஒரு வரிசை உள்ளது. அந்த யோகினி வரிசையிலே வராகிக்கும் இடம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த யோகினி வரிசையிலே செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரங்களுக்கு அதிதேவதையாகத்தான் இந்த வராகியை கொடு குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஆக இந்த வராகி என்பவர் ஒரு மிகப்பெரிய சக்தி, செவ்வாய் பகவானுடைய முழுமையான எனர்ஜியை பெற்றிருக்கக்கூடியவர் தான் இந்த வராகி தேவி. அப்பொழுது உங்களுடைய ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் பலமுறை இருந்துவிட்டால் நீங்கள் வராகி தேவியை நித்தமும் வழிபடுகின்ற பொழுது ஒரு மிகப்பெரிய மேன்மையை நிச்சயமாக அடைவீர்கள். என்னுடைய அனுபவத்தில் வராகி வழிபாட்டால் மிகப்பெரிய நிலைக்கு சென்றவர்கள் ஏராளமான நபர்கள். ஆக இந்த வராகி வழிபாட்டை சரியான முறையில் செய்கின்ற பொழுது உங்களுடைய வாழ்வில் இருக்கின்ற இன்னல்கள் நீங்கி மிகப்பெரிய நன்மைகள் என்பது நிச்சயமாக உருவாகும். செவ்வாய்தான் நம்முடைய செயல்களுக்கு காரணமாக இருக்கின்றவர். ஒரு செயலை நீங்கள் செய்ய வேண்டும் என்றால் அதற்கு முழு வெற்றி வேண்டும் என்றால் செவ்வாய் பகவானுடைய துணை நிச்சயமாக அவசியம். ஆக நீங்கள் எந்த ஒரு செயலை தொடங்கினாலும் அதற்கு செவ்வாய் பகவானுடைய பலம் அவசியம். அந்த செவ்வாய் பகவானுடைய பலத்தை நாம் அதிகமாக அடைவதற்கு வராகி தேவியை வழிபட்டு வந்தாலே போதுமானது. ஒரு மிகப்பெரிய வெற்றியை உங்களுடைய செயல்களுக்கு நீங்கள் பெறுவீர்கள். அந்த வகையிலே உதாரணமாக ஒரு சில லக்கினங்களை நான் குறிப்பிட்டு இந்த வராகி தேவியினுடைய அருளை மிக பெரிய அளவில் அடைபவர்கள் யார் என்பதை நாம் பார்க்கலாம். அந்த வகையிலே உதாரணமாக நாம் ஒரு லக்னம் ஒன்றை எடுத்துக்கொள்வோம். உதாரணமாக ஒரு ஜாதகர் கடக லக்னத்தில் பிறந்திருக்கின்றார் என்று வைத்துக் கொள்வோம். கடக லக்னத்தை பொறுத்தவரையில் செவ்வாய் பகவான் யார் என்றால் ஐந்தாம் வீட்டிற்கும் பத்தாம் வீட்டிற்கும் உண்டானவர் தான் செவ்வாய் பகவான். அப்பொழுது இவருடைய ஜாதகத்தில் உதாரணமாக செவ்வாய் பகவான் லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் இருப்பதாக வைத்துக் கொள்ளுங்கள். நன்றாக பாருங்கள். ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணியம், நம்முடைய எண்ணங்கள், திட்டங்கள், குழந்தைகள். அதே போல பத்தாம் இடம் என்பது தொழில், ஜீவனம். ஆக மிகப்பெரிய யோகாதிபதி கடக லக்னத்திற்கு செவ்வாய் பகவான் தான். அப்பொழுது கடக லக்னத்தில் பிறந்தவர்கள் யாராயினும் சரி, செவ்வாய் பகவான் நல்ல ஸ்தானங்களில் பலமுறை இருந்துவிட்டால் அவர்கள் நித்தமும் இந்த வராகி தேவியை வழிபாடு செய்வதன் மூலமாக மிகப்பெரிய மேன்மையை நிச்சயமாக அடைய முடியும்.
ஆனால் ஒரு விஷயத்தை இங்கே கவனித்துக் கொள்ளுங்கள். இந்த செவ்வாய் பகவான் இருக்கின்ற நிலைமை என்பது மிகவும் அவசியம். ஏனென்றால் இரண்டாம் இடத்தில் வலுவாக இருக்கின்றார் என்று எடுத்துக்கொள்ள முடியாது. செவ்வாய் பகவான் இந்த பாவகத்தில் குறைந்த பாகையில் அமர்ந்திருக்கலாம் அல்லது அவயோகியாக அமர்ந்திருக்கலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலைகள்லாம் கருத்தில் கொண்டு எந்த தோஷமும் இல்லாத செவ்வாய் பகவானாக இருந்தால் கண்டிப்பாக இந்த லக்னக்காரர்களுக்கு செவ்வாய் பகவான் பலமுறை இருந்துவிட்டால் அவர்கள் வராகி வழிபாட்டால் மிகப்பெரிய மேன்மையை, அஞ்சாம் இடம் என்பதுதான் நம்முடைய அந்தஸ்து புகழ் என்று சொல்லக்கூடிய இடமும் ஐந்தாம் இடம்தான். அதே போல பத்தாம் இடம் என்பது ஜீவனம், அதே போல தொழில் சார்ந்த விஷயங்கள். அப்பொழுது ஜாதகர் ஜீவனம் தொழில் சார்ந்த விஷயங்கள் மூலமாக ஒரு சமுதாயத்தில் நல்ல ஒரு அந்தஸ்தை, ஒரு புகழை அடையக்கூடிய அமைப்புகள் எல்லாம் நிச்சயமாக ஏற்படும். ஆனால் ஒரு சில நபர்களுக்கு சில நபர்களுடைய கேள்வி என்னவாக இருக்கும் என்றால், செவ்வாய் பகவான் என்னுடைய ஜாதகத்தில் கெட்டுவிட்டார், அப்போது நாம் வராகியுடைய அருளை எப்படி பெற முடியும் என்று சில கேள்விகள் இருக்கின்றது. அந்த வகையிலே பார்த்தோம் என்றால் இதே கடகலக்னத்துக்கு செவ்வாய் பகவான் லக்னத்திற்கு எட்டாம் இடத்தில் இருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் ஐந்து பத்துக்குண்டானவர் எட்டாம் இடத்தில் இருக்கின்ற பொழுது யாரெல்லாம் இந்த வராகி வழிபாட்டால் மிகப்பெரிய மேன்மையை அடைவார்கள் என்றால், ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் அவயோகியாக வந்து ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் அவயோகியாக வந்து எட்டில் மறைந்து விட்டால் அவர்கள் வராகி வழிபாட்டை செய்வதன் மூலமாக மிகப்பெரிய வெற்றியை அடைவார்கள். அதே போல செவ்வாய் பகவானை பொறுத்தவரையில் அவர் ஒரு திசைக்கு எதிரியாக வருவார். உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால் சனி பகவானுடைய திசைக்கு செவ்வாய் பகவான் வேதகனாக வருவார். அதே போல புதன் பகவான் திசைக்கு செவ்வாய் பகவான் வேதகனாக வருவார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருப்பவர்களுக்கும் சனி திசையோ புதன் திசையோ நடப்பவர்களுக்கும் இந்த கடகலக்னக்காரர்களுக்கு செவ்வாய் பகவான் எட்டில் மறைகின்ற பொழுது அந்த திசையில் மிகப்பெரிய மேன்மைகள் என்பது வராகி வழிபாட்டால் நிச்சயமாக கிடைக்கும். ஒரு சில நேரங்களில் அவர்களுக்கு சனி திசை வரவில்லை அல்லது புதன் திசை வரவில்லை அல்லது ஜாதகத்தில் அவயோகியாக செவ்வாய் பகவான் வரவில்லை என்றால் எப்படி அந்த வராகி வழிபாட்டை நாம் அதிகப்படுத்தி ஜெய் வெற்றி பெற முடியும் என்றால், நன்றாக பாருங்கள். நீங்கள் வராகி வராகி வழிபாட்டை செய்து கொண்டாலும் கூட ஐந்தாம் அதிபதியான செவ்வாய் பகவான் எட்டில் இருக்கின்றார். அப்பொழுது அதற்கான பரிகாரத்தை செய்து கொண்டு வழிபட்டீர்கள் என்றால் வெற்றி உண்டு. அப்பொழுது ஐந்தாம் இடம் என்பது குழந்தைகள், எட்டாம் இடம் என்பது வறுமை அல்லது அனாதை குழந்தைகள் என்று எடுத்துக்கொள்ளலாம். அப்பொழுது நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் அனாதை குழந்தைகள் ஆசிரமங்களுக்கு அனாதை குழந்தைகள் ஆசிரமங்களுக்கு உணவளிக்க வேண்டும். செவ்வாய் பகவான் எட்டாம் இடத்திலிருந்து இரண்டாம் இடத்தை பார்ப்பார். அப்பொழுது அனாதை குழந்தைகள் ஆசிரமங்களுக்கு உணவளிப்பதன் மூலமாகவும் செவ்வாய்க்கிழமை நாளில் உணவளிப்பதன் மூலமாகவும், அதே போல பத்தாம் அதிபதியானவர் எட்டில் இருக்கின்றார். பத்தாம் இடம் என்பது கர்மம் சார்ந்த விஷயங்கள். அப்பொழுது கர்ம காரியம் செய்பவர்களுக்கு எட்டாம் இடத்திலிருந்து இரண்டாம் இடத்தை பார்ப்பதால் செவ்வாய்க்கிழமை நாளில் ஒரு முன்னூறு ரூபாய் தானம் கொடுத்து வரலாம். ஆக இப்படிப்பட்ட நிலை இருக்கின்றவர்கள் இது போன்ற தான தர்மங்களை செய்து கொண்டு வராகியை வழிபட்டீர்கள் என்றால் மிகப்பெரிய மேன்மைகள் என்பது நிச்சயம் கிடைக்கும். இப்படிப்பட்ட மறைவு பெற்ற ஸ்தானங்களில் செவ்வாய் பகவான் இருக்கின்ற பொழுது வராகி வழிபாட்டை நீங்கள் செய்யாவிடினும் கூட நீங்கள் செய்கின்ற தான தர்மங்கள் மூலமாக வராகி தேவி நிச்சயமாக உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தன்மையை கொடுப்பார். ஆக நாம் இது போன்று உங்களுடைய ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் இருக்கின்ற நிலையை பொறுத்து உங்களுக்கு வராகி தேவியானவர் மிகப்பெரிய அருளாசியை நிச்சயமாக வழங்குவார். உதாரணமாக மற்றொரு லக்னம் ஒன்றை பார்ப்போம். உதாரணமாக வேறொரு லக்னம் ஒன்றை எடுத்துக்கொள்ளலாம். ஒரு ஜாதகர் தனுசு லக்னத்தில் பிறந்திருக்கின்றார் என்று வைத்துக் கொள்வோம். ஒரு ஜாதகர் தனுசு லக்னத்தில் பிறந்திருக்கின்ற பொழுது செவ்வாய் பகவான் இந்த லக்னத்திற்கு எந்த வீட்டிற்கு அதிபதியாக வருவார் என்றால் ஐந்தாம் வீட்டிற்கும் பனிரெண்டாம் வீட்டிற்கும் அதிபதியாக செவ்வாய் பகவான் வருவார். அப்போது இவர்களுடைய ஜாதகத்தில் ஐந்தாம் வீட்டிற்கும் பனிரெண்டாம் வீட்டிற்கும் உண்டான செவ்வாய் ஒரு நல்ல ஸ்தானங்களில், உதாரணமாக லக்னத்திற்கு பதினொன்றாம் பாவகத்தில் பதினொன்றாம் பாவகத்தில் இருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள், லாபஸ்தானத்தில் இருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்போது ஐந்தாம் இடம் என்பது குலதெய்வ வழிபாடு, பூர்வ புண்ணிய பலன், அதே போல குழந்தைகள், மேலும் நாம் எடுக்கக்கூடிய திட்டங்கள், இது எல்லாமே ஐந்தாம் இடத்தில் தான் இருக்கின்றது. அதே போல பனிரெண்டாம் இடம் என்பது வெளிநாடு சார்ந்த விஷயங்களை குறிக்கும். அப்போது ஒரு ஜாதகர் வெளிநாட்டிற்கு அதிகமாக முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார், வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் சரியாக கிடைக்கவில்லை என்றால் அவர்கள் வராகி வழிபாட்டை தொடர்ச்சியாக செய்து வருகின்றதன் மூலமாக நிச்சயமாக அவர்களுக்கு அந்த வெளிநாட்டு வாய்ப்பானது அமையும். மேலும் ஒரு சில நபர்களுக்கு பார்த்தீர்கள் என்றால் முதல் குழந்தை பிறந்த உடனேயே அவர்கள் வெளிநாடு செல்லக்கூடிய யோகமும் ஏற்படும். இந்த நேரங்களில் அவர்கள் தொடர்ச்சியாக வராகி வழிபாடு செய்து வந்தாரானால் முதல் குழந்தை பிறப்பிற்கு பிறகும் கண்டிப்பாக வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் என்பது ஏற்படும். ஒரு சில நபர்களுக்கு தொடர்ச்சியாக நாம் வழிபாடு செய்து வருகின்றதன் மூலமாக குழந்தை இல்லாதவர்களுக்கும் கூட குழந்தை பாக்கியத்தை கண்டிப்பாக வராகி தேவி ஏற்படுத்தி தருவார். ஆக இது போன்று நம்முடைய ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் எப்படி இருக்கின்றார் என்பதை பார்த்து அதற்கேற்றவாறு செயல்பட்டோம் என்றால் நூறு சதவீத வெற்றி என்பது உங்களை வந்தடையும். ஒருவேளை இந்த ஜாதகத்தில் தனுசு லக்னத்திற்கு செவ்வாய் பகவான் லக்னத்திற்கு எட்டாம் இடத்தில் நீசம் பெற்று விட்டார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். லக்னத்திற்கு எட்டாம் இடத்தில் நீசம் பெற்று விட்டார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஐந்தாம் அதிபதி எட்டாம் இடத்தில் போய் நீசம் பெறுவது என்பது ஒரு தோஷமான அமைப்பு. இந்த காலத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், வராகி தேவியுடைய முழு அருளை பெற வேண்டும் என்றால் நாம் கோவிலுக்கு செல்லாவிட்டாலும் கூட அவர்கள் என்ன செய்யலாம் என்றால், ஐந்தாம் இடம் என்பது மனம், ஐந்தாம் இடம் என்பது மனம், எட்டாம் இடத்தில் செவ்வாய் நீசம். அப்பொழுது மனம் சம்பந்தமான விஷயங்கள் மிகவும் பாதிக்கப்பட்டவர்கள், மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள். பனிரெண்டாம் இடம் என்பது ஆசிரமங்கள். அப்பொழுது அந்த ஜாதகர் என்ன செய்ய வேண்டும் என்றால், மனநிலை பாதிக்கப்பட்ட ஆசிரமங்களுக்கு இந்த செவ்வாய் பகவான் காலபுருஷ தத்துவத்தில் மேஷத்தில் இருந்து நான்காம் வீட்டில் இருப்பதால் இது போன்று மனநிலை பாதிக்கப்பட்ட ஆசிரமங்களில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஆடை தானம் தொடர்ச்சியாக செய்து வருகின்றதன் மூலமாக நீங்கள் வராகி தேவியினுடைய அருளை முழுமையாக பெறலாம். இதை செய்து கொண்டு நீங்கள் வராகியை வழிபட்டீர்கள் என்றால் நூறு சதவீத வெற்றி என்பது உங்களை வந்தடையும். ஆக நாம் ஒரு வழிபாட்டை செய்கின்றதன் மூலமாக எப்படிப்பட்ட சூழ்நிலைகளை கையாள வேண்டும் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் செவ்வாய் பகவானை பொறுத்தவரையில் முழுமையாக வராகியுடைய அம்சம்தான் செவ்வாய். ஆக நாம் இந்த வராகியுடைய வராகி தேவியுடைய முழுமையான அருளை பெற வேண்டும் என்றால் இது போன்று செவ்வாய் பகவான் நம்முடைய ஜாதகத்தில் லக்னத்திற்கு எந்த பாவகத்தில் இருக்கின்றார் என்பதை அறிந்து கொண்டு அதற்கேற்றவாறு செயல்பட்டு நீங்கள் வராகியை வழிபட்டீர்களானால் நூறு சதவீத வெற்றி உங்களை வந்தடையும். இப்படி நம்முடைய ஜாதகத்தில் செவ்வாய் பகவானுடைய வலிமையை உணர்ந்து ஒவ்வொருவரும் வராகி தேவியினுடைய அருளை முழுமையாக பெற வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். வராகி தேவியை பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். வராகி தேவிக்கென்று தனி சன்னதிகள் பல இடங்களில் இருக்கின்றது. உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கோவைப்புதூர் செல்லும் வழியில் மத்திமபாளையம் என்ற ஊர் இருக்கின்றது. அங்கே ஒரு அருமையான வராகி அம்மன் கோவில் இருக்கின்றது. அந்த கோவிலுக்கு சென்று கூட நீங்கள் வழிபாடு செய்யலாம். இன்று கூட, அதாவது இன்றைய தேதி பத்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இன்றைய நாளில் அந்த கோவிலில் வராகிக்கு நான்காம் ஆண்டு விழா நடக்கின்றது. அதில் கலந்து கொண்டு கூட நீங்கள் பயன்பெறலாம். கோவை மற்றும் திருப்பூர் அந்த சுற்று வட்டாரத்தை சார்ந்தவர்கள், பொள்ளாச்சியை சார்ந்தவர்கள் அனைவருமே இந்த வராகி கோவிலுக்கு சென்று ஒரு நல்ல தரிசனத்தை பெறலாம். வராகி தேவியினுடைய அருளை பெறலாம். இன்று நான்காம் ஆண்டு விழா நடந்து கொண்டிருக்கிறது. அனைவரும் வராகி தேவியினுடைய அருளை பெற்று மென்மேலும் உயர்ந்து வாழ்க்கையில் அனைத்து விதமான சுகபோகங்களை அடைந்து அனைவரும் நலம் பெற வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.